இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பங்கு சந்தை யோகம் யாருக்கு, அதாவது ஷேர் மார்க்கெட் என்பது ஜோதிடத்தில் எந்த பாவம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாவது பாவம் தான் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது. நம்ம என்ன சொல்லுவோம்னா ஐந்து ஒன்பதை அதிர்ஷ்டம், ஐந்து ஒன்பதாவது பாவத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா பழைய ஜோதிட முறையில் பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். அதிர்ஷ்டம் என்பது ஐந்து ஒன்பதாவது பாவம். அதிர்ஷ்டம்னா என்ன? ஒரு பொருளுக்கு ஒரு விலை இருக்குது, அதை விலையை விட அதிகமாக போனாலும் போனால் தான் அதிர்ஷ்டம் சொல்லுவோம். உழைப்பை விட ஊதியம் அதிகமானால் அதிர்ஷ்டம் சொல்லுவோம். அப்போ இந்த ஐந்தாவது பாவம் தான் நம்ம இங்கே ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஐந்தாவது பாவம் நம்முடைய ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டால் அவங்க ஷேர் மார்க்கெட்டில் நல்ல சிறப்பாக இருப்பார்கள். ஐந்தாவது வீடு நாலாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அவங்க ஷேர் மார்க்கெட்டில் அவங்க சிறப்பாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க வாங்கக்கூடிய அந்த ஷேர்ஸ் வந்து நீண்ட கால ஷேர்ஸாக இருந்தால், அதாவது அந்த ஷேர் வாங்கிட்டு அதை கிட்டத்தட்ட ஒரு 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 ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் எடுக்காமல் அப்படியே இருந்தாங்கன்னா அது வளர்ச்சி. இந்த எடுத்து எடுத்துட்டு, அதாவது ஒரு ஷேர் போடுறாங்க எடுக்கிறாங்க, ஷேர் போடுறாங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த நாலாவது பாவம் சரியாக வராது. ஏன்னா இந்த ஷேர் போடு போடுறாங்க, அதாவது டெய்லி பேசிஸில் சில பேர் பண்ணுவாங்க. காலையில் ஒரு ஒரு ஷேர் போட்டு ஈவினிங் எடுக்கிறது, இல்லை ஒரு வாரத்துக்குள்ளேயே நாலு தடவை எடுக்கிறது, ஒரு மாதத்துக்குள்ளேயே நாலு தடவை எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது பாவம் சரியாக வராது. இதுக்கப்புறம் ஐந்தாவது வீடு மூணு ஏழு தொடர்பு கொண்டா, மூணு ஏழு தொடர்பு கொண்டா ஓரளவுக்கு ஷேர் மார்க்கெட்டில் அவங்க போட்ட முதலீடு எடுத்துக்கலாம். சும்மா ஒரு கம்மியான மார்ஜின் இருக்கும், நஷ்டம் ஆகாது, ஒரு கம்மியான மார்ஜின் இருக்கும். அதை வந்து ஒரு தொழிலாக பண்ண முடியாது. அதை அதுக்கப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா புதன் அப்படின்ற கிரகம் தான் ஷேர் மார்க்கெட். இந்த புதன் வந்து ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ பதினொன்னோ தொடர்பு கொள்ளும் போது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு காரகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு. இந்த குரு வந்து இதே மாதிரி இந்த ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று இந்த மூணு ஏழுங்கிறது ரெண்டாவது ரேங்காக வந்துருக்கு. ஓகேங்களா? ஏன் நான் பதினொன்று சொல்கிறேன்னா பதினொன்று வந்து ஒரு சேஃப்டி சைடு, அதாவது நமக்கு எல்லாம் எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நமக்கு லாபம் அப்படிங்கிறது இந்த பதினொன்று. எட்டு பன்னெண்டுங்கிறது ஹெவி லாஸ். அப்போது ஐந்தாவது வீடும் புதனும் குருவும் எட்டு பன்னெண்டையோ அல்லது ஐந்து ஒம்போதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருந்தாலும் கூட நடக்கிற தசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். நடக்கிற தசாபுத்திகள் நமக்கு இதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் அது வந்து ஒரு நல்ல அமைப்பு.